என் தங்கப்பிள்ளையே, இன்று அதி சக்தி வாய்ந்த நாள் அல்லவா? இன்றைய நாள், அதாவது தை மாதம் எட்டாம் தேதி அயோத்தியில் ராமரின் சிலை பிரதிஷ்டை செய்யப்படுகின்றது. என் தங்கமே, இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் என் குழந்தை அம்மா சொல்கின்ற ஒரே ஒரு பெயரை இன்று இரவுக்குள் நீ சொன்னால் போதும். என் தங்கமே, எத்தனை முறை வேண்டுமானாலும் நீ அதை சொல்லலாம். நான் சொல்லும் பொழுதே உனக்கு புரிந்திருக்கும். ஆனாலும் இந்த நாளில் இதை சொல்வதற்கான அதிமுக்கியமான விஷயம், எத்தனையோ கஷ்டங்களையும் இன்னல்களையும் தாண்டி இன்று இந்த நிகழ்வு நடக்கப் போகின்றது. எத்தனையோ பேரின் எதிர்ப்புகளை சம்பாதித்து இன்று இந்த விஷயம் உச்சத்தை தொட்டிருக்கின்றது. என் தங்கமே, இந்த நாளில் நீ இந்த விஷயத்தை அம்மா சொல்கின்ற இந்த பெயரை சொல்லும் பொழுது உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த மாற்றங்கள் எல்லாம் நடக்கத் தொடங்கும். உனக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் கோடான கோடி. பொதுவாகவே ராமரினுடைய நாமத்திற்கு பலன் அதிகம். ராம நாமத்தை சொல்லும் பொழுது வாழ்க்கையில் பல மாற்றங்களும் நீ வேண்டிய விஷயங்களும் நடக்கத் தொடங்கும். என் தங்கமே, ராமநாமத்தை சொல்கின்ற யாருமே வாழ்க்கையில் எந்த விதமான தீயதையும் அடைந்தது கிடையாது. தீய விஷயங்கள் கூட நல்ல விஷயங்களாக மாறிவிடும். அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த அந்த நாமத்தை இன்று நீ நிச்சயமாக சொல்ல வேண்டும். என் தங்கமே, ஜெய் ஸ்ரீராம் என்று நீ சொன்னாலும் சரி, ஸ்ரீராம ஜெயம் என்று சொன்னாலும் சரி, இவை இரண்டையும் சேர்த்துமே நீ சொன்னாலும் சரி, எல்லாமே ராமபிரானினுடைய அன்பையும் அருளையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வல்லது. என் தங்கமே, சில நல்ல விஷயங்கள் சில நல்ல நாட்களில் உன்னுடைய செவிகளில் படும் பொழுது அதை நீ அத்தனை சுலபமாகவோ அத்தனை சாதாரணமாகவோ நினைத்து கடந்து விடாதே. ஏனென்றால் என் பிள்ளை, யாருக்கும் எளிதில் கிடைக்காத பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. எல்லோருடைய மனநிலையிலும் இருக்கின்ற சில விஷயங்கள் நமக்கு என்று நல்லது நடக்கும், நம் வாழ்க்கை என்று மாறும் என்று.
இன்று அது உனக்கு நடக்கும் என்றால் உன்னால் நம்ப முடியாமல் இருக்க முடியுமா? என் தங்கமே, இந்த நாளில் நீ ராமஜெயத்தை சொல்லி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நீ அடைய வேண்டும். ராமநாமத்திற்கு ஏன் இத்தனை சிறப்புகள் இருக்கின்றது தெரியுமா? என் தங்கமே, சீதா தேவியை மீட்பதற்காக ராமபிரான் கடலில் பாலம் கட்ட முயற்சி செய்தார். அப்பொழுது அங்கே பாறைகளை தூக்கி மிதக்க விட்டார்கள். அந்த நேரத்தில் எல்லா பாறைகளிலும் ஸ்ரீராமஜெயம் எழுதப்பட்டது. ராமநாமம் எழுதப்பட்ட அத்தனை கற்களும் அங்கே மிதந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் ராமபிரானுக்கு ஒரு எண்ணம் உதித்தது. நம் பெயர் எழுதிய கல்லே மிதக்கும் பொழுது நாம் போடுகின்ற கல் அங்கே மிதக்காதா என்று. ஆனால் உண்மையில் என்ன நடந்தது தெரியுமா? ராமபிரான் போட்ட கல் அங்கே மிதக்கவில்லை, அது கீழே போய்விட்டது. அதன் பிறகுதான் ராமருக்கே புரிந்தது நம்முடைய நாமத்திற்கு அத்தனை மகிமை இருக்கின்றது என்று. அதனால்தான் அனுமன் என் நேரமும் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் ஜெய் ஸ்ரீராம் என்றோ ஸ்ரீராம ஜெயம் என்றோ சொல்லி அந்த கஷ்டங்களில் இருந்து அவரால் விடுபட முடிகின்றது. ராம ஜெயத்தை அப்பொழுதே அதிகமாக உச்சரித்தவர் அனுமன். என் தங்கமே, அந்த நாமத்தை இப்பொழுது நீ சொல்வாயானால் ஸ்ரீராமரையும் சீதா தேவியையும் உன்னுடைய மனதிற்குள் உன்னால் குடியிருக்க வைக்க முடியும். என் தங்கமே, அவர் மீது கொண்ட அன்பு, அவர் இவர்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கை அவரை இவர்கள் அவர்கள் மனதில் குடியிருக்க வைக்கின்ற அளவிற்கு அந்த எல்லைக்கு கொண்டு சென்றது. என் குழந்தையே, அதுபோல நீயும் தெய்வத்தினுடைய அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பாயானால், அதிலும் குறிப்பாக இன்று ஸ்ரீராமரினுடைய சிலை பிரதிஷ்டை செய்யக்கூடிய இந்த நாளில் நீ சொல்லும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட மாற்றங்கள் உன் கண் முன்னே நடக்கும். இத்தனை நாட்களும் இதற்காகத்தானே காத்திருந்தோம் என்று நினைத்து நீ வியக்கின்ற அளவிற்கு ஒவ்வொன்றும் உன் கண் முன்னால் நடக்கும். முதலில் நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல வேண்டும். என் தங்கமே, நீ மனதிற்குள் சொல்லலாம் அல்லது நீ எழுதலாம். எத்தனை முறை உன்னால் எழுத முடியுமோ அத்தனை முறை எழுதலாம்.
குறைந்தது இருபத்தி ஓரு முறை, அதற்கு மேல் எத்தனை முறை வேண்டுமானாலும் என் குழந்தை நீ எழுதி உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற பாரங்களை எல்லாம் இறக்கி வைத்து மன தெளிவினை இன்று நீ பெற்றுக்கொள்ளலாம். என் தங்கமே, நீ நினைக்கின்றாய், அம்மா ஒரு நாளில் மாற்றம் வந்து விடுமா, நான் இதை நம்பிக்கையோடு செய்யலாமா என்று. என் தங்கமே, இதை செய்வதற்கு நீ எந்த பலனையும் முதலில் எதிர்பார்க்காதே. ராமநாமத்தை சொல்வது கோடான கோடி புண்ணியங்களை உனக்கு சேர்க்கக்கூடியது. இந்த புண்ணியத்தை நீ தேடி வைத்து கொண்டாலே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்கள், உன்னுடைய எதிர்காலம் உன் கண் முன்னே நல்லபடியாக உனக்கே தெரியும். இனி இப்படித்தான் இருக்கப் போகிறது என்று. எல்லா விதமான சூழ்நிலைகளையும் நீ கடந்து வந்து விட்டாய். இனிமேலும் உன்னுடைய வாழ்க்கையில் கடப்பதற்கென்று எதுவும் இல்லை. இனி உனக்கு தேவை மன நிம்மதி, உனக்கு தேவை மன அமைதி. அதை உனக்கு கொடுக்க நான் நிச்சயமாக இப்பொழுது சொன்ன இந்த நாமம் உனக்கு மிக பெரிய உதவிகளை புரியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே உன் அம்மா என்னிடம் இல்லை. என் தங்கமே, நல்லது ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் அதை முன்னால் நின்று கை தட்டி வரவேற்பவள் உன் அம்மா நான். இந்த வராகி அத்தனை சுலபமாகவெல்லாம் உன் வாழ்க்கையை விட்டுவிட்டாள் என்று நினைத்து வருத்தப்படாதே. கஷ்டங்கள் வந்தது என்றதற்காக தெய்வம் இல்லை என்று நினைத்து விடாதே. எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கென்று ஒரு காலத்தை உருவாக்கி வைத்திருக்கிறது என்று அம்மா பல முறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். அந்த காலமும் நேரமும் கூடி வரும் பொழுது ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்க தொடங்கும். அதுபோலத்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் நடக்க தொடங்கப் போகின்றது. என் தங்கமே, நீ செய்கின்ற செயல் எல்லாவற்றிலும் எந்த அளவிற்கு உன்னுடைய மனது தெளிவினை கொண்டு செயல்படுகின்றதோ அந்த அளவிற்கு அதில் உனக்கு வெற்றி கிடைக்கும். என் தங்கமே, எத்தனையோ கஷ்டங்கள் வந்த பொழுதும் எத்தனையோ சோதனைகள் சூழ்ந்த பொழுதும் ராமரை விட்டு Anman ஒரு நாளும் பிரியவில்லை. இதைவிட நட்புக்கு இலக்கணம் வேறு யாரும் இருக்க முடியுமா என்றும் எனக்கு தெரியவில்லை. ஆயிரம் நட்புகள் வந்திருக்கலாம், ஆனால் இது போன்ற ஒரு நட்பு, ஒரு வானரம் ஒரு தெய்வத்திடம் கொண்ட நட்பு, அது அத்தனை அன்பு. அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த நட்பினை வர்ணிக்க வார்த்தைகளே கிடையாது.
என் தங்கமே, இந்த நாளில் Anman வகுத்து கொடுத்த இந்த ஸ்ரீராம ஜெயத்தை நீ சொல்லிக்கொண்டே இரு. என் தங்கமே, உன் மனதிற்குள் இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் என்று என் குழந்தை உணர்வு பூர்வமாக நீ சொல்லிக்கொண்டே இரு. மாற்றங்களும் உறுதி, மனதிற்குள் ஏற்பட போகின்ற தெளிவும் உறுதி. எல்லாவற்றையும் நீ கண்கூடாக காணப்போவதும் உறுதி என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, எல்லா நாளும் உனக்கான நாளாக மாறும். அதில் நீ நம்பிக்கை வை. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.